ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட் அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. வந்தருள் புரிய விரைந்தது தருணம் மாமணி மன்றிலே ஞான சுந்தர வடிவ ஜோதியாய் விளங்கும் சுத்த சன்மார்க்க சற்குருவே தந்தருள் புரிய வரமெல்லாம் வல்ல தனி அருட்ஜோதியை எனது சிந்தையில் புணர்ப்பித்து என்னுடன் கலந்தே செய்து வித்தருளுக செய்வகையே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம திருவருட்பா அந்த முற்றுதல் பண்ணிட்டு இருந்தோம், அப்படியே கொஞ்சம் தடைப்பட்டு நிக்குது, அதனால அதை இன்னைக்கு முடிச்சிடலாம் அப்படின்னு. இது வரைக்கும் எது முடிச்சிருக்கீங்கன்னு ஞாபகம் இருக்குதா? நிவேதாவும் சிவராஜும் தான் படிச்சாங்க. சிவராஜ் எல்லாம் ஆளக்கும். நிவேதாமா?
இல்லப்பா, உனக்கு தானே ஃபோன் பண்ணாரு ஐயா.
நிவேதா இருக்கீங்களா? உரைநடை என்ன படிச்சீங்க ஞாபகம் இருக்கா?
ஐயா இருக்குங்க ஐயா.
கடைசி ஆ நீங்க
லாஸ்டாவா? இல்லைங்க ஐயா, ஞாபகம் இல்ல. எனக்கு அப்புறம் சிவராஜ் ஐயா படிச்சாங்கன்னு நினைக்கிறேங்க ஐயா.
சிவராஜ் நீங்க எது படிச்சீங்க? சிவராஜ காணுமே, என்னாச்சு இன்னைக்கு யாரையுமே காணும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம்.
இது எதுல முடிச்சாங்கன்னு யாருக்கும் ஞாபகம் இல்லை. சிவராஜ் ஐயா காணும், நிவேதாக்கு தெரியலன்ட்டாங்க. ஓகே, நம்ம இப்போ வந்து உபதேச குறிப்புகள் அப்படியே வைக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் மீதியை படிக்கலாம். இப்போ வந்து சுப்பிரமணியத்துல இருந்து படிக்கலாம்.
வேற யாராவது படிக்கிறதுக்கு இருக்கீங்களா? இல்லை நான் படிக்கவா? திருவருட்பா.